இயற்கையை ஆழமாக பாருங்கள், பின்னர் நீங்கள் எல்லாவற்றையும் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை ஒரு சைக்கிள் ஓட்டுவது போன்றது. உங்கள் சமநிலையை பராமரிக்க நீங்கள் தொடர்ந்து நகர வேண்டும். இது உங்கள் வாழ்க்கை. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை வாழ யாருடைய அனுமதியும் தேவையில்லை. உங்கள் இதயத்திலிருந்து வாழ தைரியமாக இருங்கள். உங்கள் கடந்த கால நினைவுகள் உங்கள் எதிர்காலத்தின் திறனை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். கடந்த காலத்தை மன்னியுங்கள், அது முடிந்துவிட்டது, அதிலிருந்து கற்றுக்கொண்டு விட்டுவிடுங்கள். மற்றவர்களிடம் உள்ள நல்லதை நாம் காணும்போது வாழ்க்கை எளிதாகவும் அழகாகவும் மாறும். நாம் எப்படி நடிக்கிறோமோ அதுவாகவே இருக்கிறோம். எனவே நாம் எப்படி நடிக்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மகிழ்ச்சியின் பொறுப்பை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள். அதை ஒருபோதும் மற்றவர்களின் கைகளில் வைக்காதீர்கள். ஒருபோதும் தவறு செய்யாத ஒருவர் புதிதாக எதையும் முயற்சித்ததில்லை. மாற்றம் சுய முன்னேற்றத்திற்கு சமம். நீங்கள் இதுவரை சென்றிராத இடங்களுக்கு உங்களை தள்ளுங்கள். தனிப்பட்ட வளர்ச்சி ஒரு முக்கிய நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. நீங்கள் சிறப்பாக மாறினால் உங்கள் இலக்குகளை அடைய குறைந்த நேரம் எடுக்கும். உங்கள் மனதில் உள்ள பயங்களால் தள்ளப்பட வேண்டாம். உங்கள் இதயத்தில் உள்ள கனவுகளால் வழிநடத்தப்படுங்கள். உங்கள் சொந்த வளர்ச்சி மற்றும் சுய வளர்ச்சியில் முதலீடு செய்வது சுயநலம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. உங்களை மேம்படுத்துவதில் மிகவும் பிஸியாக இருங்கள். மற்றவர்களை விமர்சிக்க உங்களுக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்க எப்போதும் இன்னும் ஒன்று இருக்கும்.
நன்றி, வணக்கம். Please subscribe.